ஹாய் வணக்கம் எல்லாருக்கும். இப்போ வந்து பின்னேற சாப்பாடு செய்து கொண்டிருக்கிறேன். இது வந்து ஒரு ஆட்களுக்கு ஓர்டருக்காக செய்கிற சாப்பாடு, அதோடு சேர்த்து எங்களுக்கும் சேர்த்து பின்னேற சாப்பாடு இதுதான். என்ன சாப்பாடுன்னு சொன்னால் இடியப்பம். கேஸ் அடுப்பில் வந்து இடியப்பத்தை அவிய வச்சுட்டு இங்கால வந்து தேங்காய் சம்பல், பால் சொதி. பால் சொதிக்கு வந்து தக்காளி பழம் போட்டு வச்சு நான் செய்முறை வீடியோக்கள் ஒன்றுமே எடுக்கலைன்னு சொன்னால் நிறைய சாப்பாடு செய்ய தனித்தனியாக அந்த வீடியோக்கள் எடுத்துக்கொண்டிருக்க நேரமும் போகும், கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். இந்த ஆர்டர் பண்ணின ஆட்கள் வந்து ஃபேஸ்புக்கில் என்னுடைய சமையல் வீடியோக்களை பார்த்துட்டு தான் ஆர்டர் பண்ணினவேல். என்னென்னு கேட்டால் இன்றைக்கு வந்து இருநூறு இடியப்பம், சம்பல், பால் சொதியும் கேட்டிருந்தவேல். கேட்ட மாதிரி எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டோம். அவையிலே வந்து எடுத்துக்கொண்டு போவினோம். அப்படி எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு நாங்களும் சாப்பிட்டு வெளியில் கடைக்கு கொஞ்சம் போக வேண்டி இருந்துச்சு. கடைக்கு போகிறது வந்து கூடுதலாக ஏதாச்சும் தேவையான பொருட்கள் இருந்தாலும் வாங்குறதுக்காகவும் அப்படியே நடக்கலாம்ன்ட்டு தான் போகிறது. அப்போ நானும் இவரும் தான் இன்றைக்கு போனாங்க. போயிட்டு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கி கொண்டு வேலைக்கு வந்துட்டோம். கொஞ்சம் மழையாக இருந்தது.